உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஒன்றும் குறைவுபடவில்லை, குறைவுபடவில்லை, குறைவுபடவில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்காக வேதத்திலிருந்து வைத்திருக்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். உபாகமத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு வாழ்க்கையில நிறைய குறைவுகளோடு கூட இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். எல்லா காரியம் ஓகே, ஆன ஒரு காரியம் குறைவோடு கூட இருக்கிற பிள்ளைகளும் அதிகம். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. ஆமா, ஒன்றும் குறைவுபடவில்லை என்று வேதவசனம் சொல் என்று சொல் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உனக்கு ஒன்றும் குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு வாழ்க்கையில் அநேக குறைவுகளோடு கூட இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு காரியமும் குறைவுபடாதபடி கர்த்தர் உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையில் அநேக குறைவுகளை பார்த்து ஏமாந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. ஒன்றும் ஒன்றும் வசனத்துல சொல்லப்படுகிறது. எத்தனை வருஷம் பாருங்க, இந்த நாற்பது வருஷமும் ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளவு பெரிய ஒரு நன்மை. இன்னைக்கு ஏதோ ஒரு நாள் நல்லா இருக்கிறோம், அடுத்த நாள் குறைவுபட்டுறதோம். களஞ்சியங்கள் குறைகிறது, பேங்க் பேலன்ஸ் குறைகிறது, சரீர ஆரோக்கியம் குறைகிறது, நிம்மதி குறைகிறது, சந்தோஷம் குறைகிறது, தேவைகள் சந்திக்கப்படாதபடி குறைவுகளோடு கூட இருக்கிறோம். ஆனா பாருங்க, நாற்பது வருஷமாய் அது வனாந்திர பிரயாணத்துல ஒன்றும் குறைவுபடவில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையிலையும் எத்தனை ஆண்டுகளானாலும் சரி, நீங்கள் ஜீவனோடு இருக்கிற நாள் வரை ஒன்றும் குறைவுபடாதபடி இருக்க வேண்டுமானால் ஒரே ஒரு காரியம் நடக்கணும். என்ன? அந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது, கர் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை.
தேவனாகிய கர்த்தர் உங்களோடு என்னோடு இருப்பாரேயானால் ஒன்றும் குறைவுபடாது. கர்த்தர் நம்மோடு கூட இல்லை என்றால் எல்லா குறைவும் வரும். இப்போ கர்த்தர் உங்களோட இருக்கிறாரா? கர்த்தர் உங்களோடு கூட எப்பவும் இருக்கிறாரா? கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக் கொள்வது நம்முடைய வேலை. குறைவு வராதபடி பார்த்து கொள்வது கர்த்தருடைய வேலை. மீண்டும் சொல்கிறேன், கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக் கொள்வது நம்முடைய வேலை. நம்முடைய வாழ்க்கையில குறைவு படாதபடி பார்த்து கொள்வது கர்த்தருடைய வேலை. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்னா, நம்ம வாழ்க்கையில குறைவு வரக்கூடாதுன்னு சொல்லி நாமளே அந்த குறைவை நிவர்த்தி செய்ய பல வழிகளை தேடி போகிறோம். குறைவுகளை நிவர்த்தி செய்ய பல பிரயாசப்படுறோம். அது தவறு. குறைவுகளை நிறைவாக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. குறைவுகளை நிறைவாக்குகிறவர் கர்த்தர். குறைவுகளை நிறைவாக்கும் போது ஒன்றும் குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, அடிப்படையான காரியம் கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக் கொள்வது. வசனம் மீண்டும் அந்த வசனத்தை அந்த வசனத்தை ஏழாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. அப்ப இன்னைக்கு ஆண்டவரை நம்மோடு கூட வைத்துக் கொள்ள நீங்க முயற்சி பண்ணுங்க. எச்சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்னை விட்டு போய்விடக்கூடாது. ஆண்டவர் எப்போ நம்மை விட்டு போவாரு? அவர் விரும்பாத காரியம் நம்மிடத்துல காணப்படுமையானால், அவர் வெறுக்கிற காரியம் நம்மிடத்துல காணப்படுமையானால் அவர் இடத்த காலி பண்ணிடுவார். அதனால உன் பாளையம் எப்பொழுது சுத்தமாக இருக்க கடவுது என்று வேதவசனம் சொல்கிறது. அவர் வந்துட்டு உன் பாளையத்தில் உலாவும் போது, பாளையம்னா நம்முடைய சரீரம் நமக்குள்ள எல்லைக்குள்ள உலாவும் பொழுது, அவர் வெறுக்கிற காரியம், அசூசியான காரியம், அசுத்தமான காரியம் நம்மிடத்துல காணப்படுமையானால் அவர் வெறும் திரும்பி போயிடுவார்னு வசனம் சொல்கிறார். அதனால அவர் அப்படி திரும்பி போகாதபடிக்கு உன் பாளையம் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க கடவுதுன்னு வேதவசனம் சொல்லுது. அதனால இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் விரும்புகிறபடி நீங்கள் வாழுங்கள். கர்த்தர் விரும்புகிறபடி நடவுங்கள். கர்த்தர் வெறுக்கிற காரியத்தை வெறுங்க. கற்பனைகளுக்கு கட்டளைப்படி நடக்கிற பிள்ளையாயிருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களோடு இருந்தால் ஒன்றும் குறைவுபடாது, ஒன்றும் குறைவுபடாது. சகலத்தை கர்த்தர் நிவர்த்தி பண்ணுவார், நிவர்த்தி பண்ணுவார், சந்தித்து வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, பல்பர குறைவுகளோடு கூட இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, சரீரத்தில் ஆரோக்கிய குறைவு, பொருளாதார குறைவு, வேலை வாய்ப்புல குறைவு, வேலை பார்க்குற இடத்துல குறைவு, குடும்ப காரியங்களில் குறைவு, சமாதான குறைவு, சந்தோஷ குறைவு.
இப்படி பல குறைவுகளோடு கூட இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அவர்களோடு வைத்துக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தரை தன்னோடு கூட இருப்பதற்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரை ஆண்டவரை உள்ளத்தில் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மோடு வைத்துக்கொண்டு உம்மை எங்களோடு கூட வைத்துக்கொண்டு வாழ்க்கையில குறைவில்லாதபடி ஒன்றுக்கும் குறைவில்லாதபடி சகலத்தையும் திருப்தியாக்கி என் ஆண்டவர் நீர் நடத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து நிறைவாக்கி நடத்த போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், திருப்தி உண்டாகட்டும், நிறைவு உண்டாகட்டும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், ஜெபத்திற்கெல்லாம் பதில் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை உங்களோடு கூட வச்சுக்கிடுங்க. எச்சூழ்நிலையிலையும் அவரை விட்டுறாதங்க. உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை வருஷமானாலும் சரி, ஒன்றும் குறைவுபடவில்லை என்று நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் திருப்தியாக்கி நிறைவாக்கி நடத்துவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.